அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரி கொள்கை நடைமுறைப்படுத்தல் 3 மாதங்களுக்கு மாத்திரமே ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 3 மாதங்களின் பின்னர் நாம் இந்த பிரச்சினையை எதிர்கொள்ள வேண்டும். எனவே அரசாங்கம் இதனை ஒரு அவசர நிலைமையாக அறிவித்து நடைமுறைப்படுத்தவுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: ட்ரம்பின் புதிய வரி கொள்கையை நடைமுறைப்படுத்துதல் 3 மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் 3 மாதங்களின் பின்னர் இந்த வரி முறைமை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. தேர்தலின் போது அமெரிக்க ஜனாதிபதி கூறிய விடயங்களை தற்போது நடைமுறைப்படுத்தாமல் இருக்க முடியாது. இந்நிலையில் எமக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க வேண்டும். 25 தொடக்கம் 30% வரி செலுத்தப்பட்டாலும் அது எமக்கு பாரிய பிரச்சினையாகும். எமது வர்த்தகங்களில் லாபத்துடன் ஒப்பிடுகையில் அந்த அளவிற்கு வரி செலுத்த முடியாது. அது நஷ்டமாகவே காணப்படுகின்றது. வரி அதிகரிக்கும் போது பொருட்களை கொள்வனவு செய்பவர்களின் எண்ணிக்கையும் குறைவடையும். எனவே இந்த பிரச்சினை முடிந்துவிட்டதாக எம்மால் கருத முடியாது. எனவே இந்த 3 மாதங்களில் ஏனைய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட வேண்டும். இதனை எம்மால் நிறுத்த முடியாது. இதனால் ஏற்படக்கூடிய சவால்களில் ஒன்று தொழில் இழக்கப்படுவதாகும். லட்சக்கணக்கானோர் இந்த ஏற்றுமதி தொழில் சார்ந்தவர்களாகவே இருக்கின்றனர். லட்சக்கணக்காக காணப்பட்டாலும் அதனை விட குறைவானாலும் தொழில் இழப்பு என்பது பாரிய பிரச்சினையாகும். இது எமது பொருளாதாரத்தின் மீது நேரடி தாக்கத்தை செலுத்தும். எமக்கு கிடைக்கும் வருமானத்திற்கும் செலவுக்கும் இடையில் பாரிய இடைவெளி ஏற்படும். வருமானம் குறைவடைவதால் நாம் கடன் பெறும் தொகையும் அதிகரிக்கும். இந்த காலாண்டில் $300 மில்லியன் மீளச் செலுத்த வேண்டியுள்ளது. மத்திய வங்கியிலிருந்து இந்த தொகையை பெற்றாலும் கடன் பெற்றாலும் அது ரூபாவின் பெறுமதியில் வீழ்ச்சியையே ஏற்படுத்தும். இப்போதும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்தே காணப்படுகின்றது. இந்த பிரச்சினைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. 2028 மீளச் செலுத்தப்பட வேண்டிய கடனை செலுத்த முடியுமா என்பது குறித்து மீளச் சிந்திக்க வேண்டும். கடந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி வேகத்தை 5% வரை அதிகரிக்க முடிந்தது. எவ்வாறு இருப்பினும் தற்போது இந்த பிரச்சினை காரணமாக இந்த பொருளாதார வளர்ச்சி வேகமானது வீழ்ச்சியடையக்கூடும். இவ்வாறு எமக்கு பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்றன. எனவே ஒருபுறம் இது தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கும் அதேவேளை தேசிய ரீதியில் இந்த பிரச்சினைக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பது குறித்தும் சிந்திக்க வேண்டும். எனவே இதனை அவசர நிலையாக கவனத்தில் கொண்டு அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகிறது என்பதை நாட்டுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்நிலைமை தொடர்பில் அரசாங்கம் அதன் நிலைப்பாட்டை அறிவிக்காவிட்டால் வேறு பிரச்சினைகளும் ஏற்படும். எனவே அரசாங்கம் புதிய வேலை திட்டம் ஒன்றை முன்வைக்கும் என்றும் எதிர்பார்க்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.